Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த அழகான பீட்ஸு கூட எப்படி போடலாம் அப்படிங்கிறதோட ஃபஸ்ட்டு பார்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எந்த அளவுக்கு கட் பண்ணி எத்தனை ரோல் ஆகும், என்னென்ன கலர் பீட்ஸ் யூஸ் பண்ணி போட்டிருக்கோம், மெஷர்மெண்ட் எல்லாமே நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அது எப்படி போடலாம், கட் பண்ணி ஸ்டார்டிங்லேருந்து கூட முடிக்கிற வரைக்கும் எப்படி போடலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இது ரொம்பவே அழகாக வந்திருக்கு. ஒரு சின்ன சைஸ் கூட நமக்கு ஒரே ரோலில் இது ஃபுல்லுமே முடிச்சிடலாம். ஒரு பூஜை கூடையாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன திங்ஸ் வாங்குறதுக்கு நம்ம கடைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பேஸ் வந்து நல்லா பெரிய சைஸாகவே வச்சுருக்கோம். அதனால் உள்ளே நிறையவே நம்ம தேவையான பொருட்கள் வச்சுக்கலாம். இது குழந்தைங்க கிஃப்ட் ஐட்டம் அந்த மாதிரி கொடுக்குறதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் தான் இருக்குது. ஒரு ரோல் அப்படிங்கும்போது அந்த சைஸுக்கு உண்டான கூடைகள் இருக்குது. இது வந்து நம்ம ரிட்டன் கிஃப்ட்டுக்கு, அதாவது ஒரு மேரேஜ் ஆகட்டும், இல்லை ஒரு வளகாப்பு இந்த மாதிரிக்கெல்லாம் நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த ஒன் ரோலில் போட்டோம்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சின்ன கூடைகள் போடுறத விட ஒன் ரோல் மினிமம் வர மாதிரி போட்டோம்னா அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கைப்பிடியுமே பாருங்கள், உருட்டு கைப்பிடி போட்டு பட்டனெல்லாம் போட்டு ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக வந்திருக்குது. கூட சாம்பிளுக்கு நான் ஒரு மாடல் போட்டு கொடுத்துட்டு இந்த சைஸ் ஓகே அப்படின்னு சொன்னதுனால தான் நம்ம கண்டினியூவாக இவங்களுக்கு ஆர்டர் போட்டு கொடுத்தோம். இந்த கலர் காம்பினேஷனும் சேம் இதே தான் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. கிளாஸ் ஒயரில் எல்லோ பீட்ஸ் யூஸ் பண்ணி போட்டிருக்கோம். எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுக்கு yellow wire glass wire one roll எடுத்துக்கோங்க. ஒரே ரோலில் நம்ம ஹேண்டிலோடு சேர்த்து முடிச்சிடலாம். மணி வந்து நான் நெல்லிக்காய் மணி தான் எடுத்திருக்கேன். டார்க்கு க்ரீனும் பிங்க்கும் எடுத்திருக்கிறேன். பாருங்கள், நெல்லிக்காய் மணி. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். எந்த பீட்ஸ் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஒயரை கட் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு ஒயர் வெட்டலாம் அப்படின்னு பார்க்கலாம். கட்டோட ஒயர் கட்டை வெளியே எடுக்க தேவையில்லை. இது போல் கவரை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து இருக்கிற அந்த ஒயரோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு சிக்கு விழாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்து போடும்போது ஒயர் வந்து சிக்காகாமல் இருக்கும். இப்போ இது போல் எடுத்துக்கிட்டு நம்ம ஸ்கேலில் அளந்து எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் வெட்டலாம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 5.5 ஸ்கேல் அளவு இந்த கூடைக்கு அளவு ரொம்ப கரெக்டாக இருக்கும். 2 3 4 5 அரை ஸ்கேல் அளவு, மொத்தமாக 5.5 ஸ்கேல் அளவு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கே நமக்கு சொருகிறதுக்கு நல்லா தாராளமாக ஒயர் வரும். ஸோ பிகினர்ஸாக இருந்தாலும் இந்த அளவு எடுத்துக்கோங்க. 5.5 ஸ்கேல் அளவில் 17 ஒயர் கட் பண்ணிக்கணும். 17 ஒயர் கட் பண்ணிவிட்டு எப்படி போடலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், நான் இப்போ ஒயரை கட் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். 17 ஒயரை கட் பண்ணியாச்சு. இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லுமே நம்ம ஒரே கலர் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். கட் பண்ண ஒயரில் ஒன்று எடுத்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. சரிசமமாக வர மாதிரி மடிச்சுட்டு, மடித்ததுக்கப்புறம் அந்த ஒயர் எந்த அளவுக்கு லென்த் இருக்கோ அதே அளவுக்கு ரன்னிங் ஒயரை அளந்து எடுத்துக்கோங்க. அந்த இடத்த மடித்து ரன்னிங் ஒயரை அந்த கட் பண்ண ஒயருக்கு மேலே வச்சு இப்போ நாம் ஒரு நார்மல் not போட போகிறோம். இது நிறைய வீடியோஸ் நம்ம கூட போடும்போது காமிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், போட்டு முடிச்சுட்டு ரெண்டு சைடு இருக்க ஒயரும் அளவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சைடு அதிகமாகவோ கம்மியாகவோ இருந்தால் மறுபடியும் நம்ம கூட போடும்போது ஹைட்டில் வந்து ஒன் சைடு ஒயர் பத்தாமல் போயிடும். இப்போ அளவு செக் பண்ணிவிட்டு சைடில் இருக்க ஒயரு எந்த அளவு இருக்குது அப்படின்றதும் அளந்து செக் பண்ணிக்கோங்க. நமக்கு சைடில் வந்து ஒரு 5 லைனு ஒயர் அளவுக்கு கம்மியாக இருக்கணும். ஏன்னா நம்ம பேஸ் போட்டுட்டு அதுக்கடுத்து ஹைட்டுக்கு போகும்போது அந்த பேஸோட மெஷர்மெண்ட் அளவு குறையும். அப்படிங்கிறதுனால ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு கம்மி பண்ணியே ஒயர் விடலாம். சைடு விடுற அளவு ஒயர் மட்டும், அந்த ரன்னிங் ஒயர் விடுறோம் பார்த்தீங்களா, அந்தனுடைய அளவை 2 இன்ச்சு கம்மியாக விட்டுருங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். இல்லை இதில் உங்களுக்கு கன்ஃபியூஷன் வருது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து அப்படியே ஃபுல்லாக அளவுமே கூட நீங்கள் ஒயரை விட்டுறலாம். இதுக்கப்புறம் சென்டர் ஒயர் எது அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக அங்கே ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து செகண்ட் ஒரு ஒயரை எடுத்து அதே போலவே தான் ரெண்டாக மடித்து கரெக்டாக சென்டரில் மடிச்சுட்டு இப்போ ரன்னிங் ஒயரை யூஸ் பண்ணி இந்த செகண்ட் ஒயரை மேலே வச்சு ரெண்டாவது நாட் போட போகிறோம். அடி போடுறதை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஈஸி தான். ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லா கூடைகளும் ஈஸியாக டக்கு டக்குன்னு போட்டுடலாம். இந்த 17 ஒயரும் ஜாயின் பண்ணும்போது ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் ஒயர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபஸ்ட் லைன் போடும்போது மட்டும் நம்ம ஒவ்வொரு டைமும் செக் பண்ணிக்கணும். அதன் பிறகு செகண்டு தேர்டு லைன் போடும்போதெல்லாம் நம்ம ஆல்ரெடி செக் பண்ணிட்டதுனால நம்ம கண்டினியூவாக அப்படியே ஜாயின் பண்ணுறது மட்டும்தான் நம்மளோட வேலை. அதனால் ஈஸியாக போட்டுடலாம் அடி ஃபுல்லுமே. இப்போ மூணாவது ஒயர் ஜாயின் பண்ணுறோம்.
பீட்ஸ் யூஸ் பண்ணி போடும்போது மேக்ஸிமம் வந்து நீங்கள் கிளாஸ் ஒயர் யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா கூட பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்பவே அழகாக இருக்கும். இதே போல் எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இப்போ கட் பண்ண 17 ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டேன். நமக்கு இப்படி தான் இருக்கும். இதுதான் நம்மளோட சென்ட்ரல் லைனு. மொத்தம் வந்து 9 லைன் போட போகிறோம். இது சென்ட்ரல் லைன் அப்படிங்கும்போது மேலே 4 லைனும் கீழ் வரிசையில் 4 லைனும் போட்டோம்னா நமக்கு 9 லைன் வந்துடும். ஸோ போட்டு முடிச்சுட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு ஒயர் விட்டுருக்கீங்களோ அதே அளவுக்கு ஒயர் அளந்து ரன்னிங் ஒயரை கட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலேயும் கீழேயும் நம்ம 4 லைன் போடணும். செகண்ட் லைன் எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரன்னிங் ஒயரை மறுபடியும் எடுத்துக்கோங்க. சைடில் எந்த அளவுக்கு ஒயர் இருக்கோ அதே அளவுக்கு அளந்துட்டு இப்போ செகண்ட் லைனோட ஃபஸ்ட்டு நாட்டு நம்ம போட போகிறோம். இந்த ஒயரை மடிச்சுட்டு மேலே ரன்னிங் ஒயரை மடித்து வச்சுருங்க. அடியில் இருக்க ஒயரை மேலே கொடுத்துட்டு இந்த ஒயரை அந்த கேப்பில் கொடுத்து நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த சைடு ஒயரை செக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தடுத்து ஒயரில் இதே போல் நாட்ஸ் ஃபுல்லுமே போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். நான் அடி ஃபுல்லும் போட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் அடி ஃபுல்லுமே போட்டு முடிச்சிட்டேன். எந்த அளவுக்கு ஃபினிஷிங் நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம கூடையோட மேல் பாகம் போட வேண்டியது தான். ஸோ அடி 1 2 3 4 5 6 7 8 9 9 லைன் நான் அடிபாகம் போட்டிருக்கேன். ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேல் பாகத்தில் எப்படி நம்ம பீட்ஸ் யூஸ் பண்ணி போடலாம் அப்படிங்கிறத நான் இதனோட செகண்ட் பார்ட்டில் போட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thanks for வாட்சிங். Thank you friends.